உஷாரா இருங்க, வெளியே தெரியக்கூடாது. முதல்ல ஜன்னல் கதவை சாத்துங்க. வங்கியில் நடந்த ரகசிய சமாச்சாரம், வெளியான சீக்ரெட் போட்டோக்கள், சர்ச்சையை கிளப்பும் தர்மபுரி சம்பவம். தர்மபுரி கடைவீதி பகுதியில் நகர கூட்டுறவு வங்கியொன்று செயல்பட்டு வருகிறது. இந்த வங்கியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு லாக்கருக்கு அருகில் பூஜை மற்றும் சிறப்பு யாகம் நடத்தியுள்ளனர். விடுமுறை தினமான கடந்த இருபத்தைந்தாம் தேதி காலை ஆறு மணிக்கு தொடங்கிய இந்த பூஜை காலை எட்டு முப்பது மணி வரை நடந்ததாக சொல்லப்படுகிறது. வாடிக்கையாளர்களின் பணம், நகைகள், மதிப்பு மிகுந்த ஆவணங்களை பாதுகாப்பாக வைக்கக்கூடிய லாக்கர் முன்பு சாமி படம் வைத்து குத்துவிளக்கேற்றி நெருப்பு மூட்டி புரோகிதர் மூலம் மந்திரங்கள் சொல்லி யாக பூஜையானது இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நடந்திருக்கிறது. இதில் வங்கியின் துணை பதிவாளராக பணியாற்றி வரும் ராஜா என்பவர் தனது மனைவியுடன் லாக்கர் முன்பு அமர்ந்தபடி பூஜையை நடத்தியிருக்கிறார். மேலும் இந்த வங்கி இருக்கும் இடம் மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதி என்பதால் வங்கிக்குள் நடைபெற்ற இந்த பூஜை விவகாரம் வெளியே தெரியாதபடி வங்கியின் ஜன்னல் கதவுகளை உள்பக்கமாக தாழிட்டு கொண்டு பூஜையை நடத்தியிருக்கின்றனர். இந்த பூஜையில் வங்கியில் பணிபுரிந்த முன்னாள் ஊழியர்களும் தற்போது பணிபுரிந்து வரும் ஊழியர்கள் சிலரும் பங்கேற்றதாக சொல்லப்படுகிறது. பொதுமக்களின் பணம் மற்றும் நகைகளை பாதுகாத்து வைத்திருக்கும் வங்கி லாக்கர் முன்பு நெருப்பு மூட்டி எதற்காக அக்னி பூஜை நடத்தப்பட்டது, யாருக்காக நடத்தப்பட்டது என்ற கேள்வி பொதுமக்களிடையே எழுந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவ்வாறு யாருக்கும் தெரியாத வண்ணம் ரகசியமாக நடந்த இந்த பூஜையில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள் என்ற புகைப்படம் தற்போது ஆதாரப்பூர்வமாக வெளியாகியுள்ளது. இந்த புகைப்படத்தில் கழுத்தில் மாலை அணிவித்துக் கொண்டு தற்போதைய வங்கி நிர்வாகிகள் சிலரும் ஏற்கனவே இந்த வங்கியில் முறைகேடு செய்து சிக்கிய சிலரும் கலந்து கொண்டது தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் லாக்கருக்கு அருகிலேயே தீ மூட்டி அக்னியாகம் வளர்க்கும் புகைப்படமும் ஆதாரமாக வெளியாகியுள்ளது. இந்த வங்கியில் கடந்த இருபது வருடங்களுக்கு முன்பு வங்கி கணினிமயமாக்கப்பட்டது. அப்போது பல கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் அந்த சமயத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் இந்த முறைகேட்டில் தொடர்புடைய அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிகிறது. தற்போது இந்த முறைகேட்டில் குற்றம் சாட்டப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்ட அதிகாரிகள் மற்றும் தற்போது பணியில் இருக்கும் சில முக்கிய அதிகாரிகள் என பலரும் சேர்ந்து இந்த பூஜையை நடத்தி இருப்பது தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் ஜோதிடர் ஒருவர் கூறிய ஆலோசனையின் பேரில் வங்கிக்குள் இந்த அக்னியாக பூஜை நடைபெற்றதாகவும் வங்கிக்குள் நடைபெற்று வரும் தொடர் முறைகேடுகள், மோசடிகள் வெளியே தெரியாமல் இருப்பதற்காக நடந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
மக்களின் பொது சொத்தான வங்கிக்குள் தங்களது சொந்த விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள வங்கியை தவறாக பயன்படுத்தியும் ஆபத்தை அறிந்தும் நெருப்பு மூட்டி பூஜை நடத்தப்பட்டிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, இந்த ரகசிய யாகம் தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த நெட்டிசன்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து சமூக ஆர்வலர்கள் சிலர் கூறும்போது, இந்த ரகசிய பூஜை நடைபெற்ற போது அறைக்குள் மூட்டப்பட்ட நெருப்பால் ஏதாவது ஒரு வகையில் எதிர்பாராத விதமாக அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருந்தால் மொத்த வங்கியும் தீக்கிரையாகி இருக்கும். இது போன்று ஆபத்தான பூஜைகள் நடத்த யார் இவர்களுக்கு அனுமதி வழங்கியது என்றும் கேள்விகள் எழுப்பியுள்ளனர். மேலும் வங்கியில் யாகம் மற்றும் பூஜை நடத்திய அதிகாரிகள் மீது வங்கியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய இந்த விவகாரம் தொடர்பாக மேலதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.